ஓம் நமச்சிவாயா. ஜோதிட சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தலைப்பை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது இன்னைய இன்றைய ஜோதிடர்கள் பெரும்பாலும் கண்டுகொள்ளுவதே இல்லை. எதை? திதி சூனியம். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த திதி சூனிய கிரகம் செய்யும் நன்மை தீமை என்ன? நன்மை தீமை என்ன? அதை பற்றி தான் இன்னைக்கு விரிவாக பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு திதி அப்படின்னா என்ன? திதி அப்படின்னா இது ஒரு வட சொல். நிறைய பேர் இந்த திதி அப்படின்னு ஒன்று என்ன நினைக்கிறாங்க, இந்த இறந்து போனவங்களுக்கு காரியம் பண்ணுவோமே அதானே திதி அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க நிறைய பேர். இந்த திதி அப்படின்றது என்ன அப்படின்னா தேதி அப்படின்றதே திதி, வேற ஒன்றும் கிடையாது. இந்த தேதி என்பது வட சொல். இதுக்கு உண்மையான தமிழ் சொல் என்ன அப்படின்னா நாள் அப்படின்னு பேருங்க. முதல் இதை தெரிஞ்சுக்கிறணும், ஓகேவா? திதி என்பது கிரேக்க சொல், வட சொல் அப்படின்னு பேர். இது வந்து மொழி அன்னைக்கு வந்து நம்ம ஜோதிட முனிவர்கள் வந்து வாழ்ந்த காலங்களில் பல மொழிகளுடைய கலப்பு இருந்துச்சு. அந்த சமஸ்கிருதம், சான்ஸ்கிரிட் அதிலிருந்து வந்தது. இதுக்கு உண்மையான தமிழ் தேதி. இந்த தேதின்றது உண்மையான தமிழ் சொல் அல்ல, இது வட சொல். அப்போ இந்த தேதிக்கு தமிழ். அப்போ இது என்ன அப்படின்னா பிறந்த நாள் அப்படின்னு பேருங்க, வேற ஒன்றும் இல்லை. சரி, சூனியம்னு என்ன? சூனியம் இந்த வார்த்தையை நம்ம பேச்சு வாக்கில் பயன்படுத்தியிருக்கோம். என்ன அவன் சூனியம் பிடிச்ச மாதிரி உட்காந்துருக்கியான், டேய் அவன் ஒரு சூனியம் பிடிச்சவன்டா அப்படின்னா நம்ம சொல்லுவோம். சூனியம்னா என்ன அப்படின்னா செயலற்று, செயலற்று இருப்பது. அதே சூனியம் இருப்பது, செயலற்று இருப்பதுங்க, வேற ஒன்றும் கிடையாது. அதாவது இதுக்கு செயலற்றுன்னு சொல்லிக்கலாம், அல்லது வெற்றிடம் அப்படின்னு சொல்லலாம், அல்லது இருட்டு அப்படின்னு சொல்லலாம். ஃபஸ்ட்டு இப்போ நம்ம திதி சூனியம்னா என்ன அப்படின்றத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிறணும். திதினா என்ன, சூனியம்னா என்ன அப்படின்றத நான் உங்களுக்கு இப்போ தெளிவாக விளக்கம் கொடுத்துட்டேன், ஓகேவா? ஒரு ஜாதகத்தில் ஒவ்வொருத்தருக்கும் ரெண்டு ரெண்டு ராசிகள் இந்த திதி சூனியத்தில் வரும்.
ரெண்டு ரெண்டு ராசிகள் வரும். அப்போ இதை ஏன் சொன்னாங்க நம்ம முனிவர்கள், ஏன் சொன்னாங்க, இது என்ன, அது திதியை ஏன் சொல்லணும் அப்படின்னா, சூரியனுக்கும் சந்திரனுக்கும் உள்ள தூரம், உள்ள தூரம் டிஸ்டன்ஸ், அதுதாங்க இந்த திதின்றது. ஒன்றும் கிடையாது. இப்போ ஒரு உருண்டை போடுறோம், ஒரு படம், இதுதான் பௌர்ணமி. இதுக்கு நேர இருக்கிறது அமாவாசை. அப்போ இந்த சூரியன்லேருந்து சந்திரன் இது அப்படியே வருது, இது வளர்பிறை. ஒரு ஜாதகத்தில் நீங்கள் எடுத்தீங்கன்னா சூரியன்லேருந்து ஏழு இடத்துக்குள்ள சந்திரன் இருந்தால் வளர்பிறை சந்திரன். ஏழு இடத்துலேருந்து பன்னெண்டாம் இடத்துக்குள்ளே எங்கே இருந்தாலும் அது தேய்பிறை சந்திரன். ஏழு இடத்துக்குள்ளே இருக்கக்கூடிய சந்திரனுக்கு பேர் சுபர்கள். ஏழு இடத்த தாண்டிருச்சு அப்படின்னா சுபர் இல்லை, பாவராயிரும், சந்திரன் பாவராயிரும். ஓகேவா? இது வளர்பிறை இப்படியே வருது, இது தேய்பிறை. இப்போ முதல் நாள் இந்த அமாவாசையிலிருந்து முதல் நாள் அதாங்க பிரதிமை. பிரதிமை பிரதிமை என்பது பிரதம மந்திரி அப்படின்னா என்ன அர்த்தம்? முதல் மந்திரி. அப்போ முதல் நாள் அப்படின்னு அர்த்தம், வேற ஒன்றும் இல்லை. முதல் நாளத்தை நம்ம வந்து பிரதிமை அப்படின்னு சொல்கிறோம். அப்புறம் திதி துதியை ரெண்டாவது நாள், மூணாவது நாள், நாலாவது நாள், அஞ்சாவது நாள், இப்படியே வந்து பதினஞ்சு நாள் வருது. ஓகேவா? அதனால தான் இந்த திதிகள் பதினைந்து வகைப்படும். அப்போ ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு பன்னெண்டு டிகிரி போகும். அப்போ ஒரு அமாவாசையிலேருந்து அப்படியே வந்து சந்திரன் அப்படி அடிச்சுட்டு போகிறதுக்கு முப்பது நாள் ஆகுது. அப்போ முப்பது நாள் ஆகுது. ஒரு இடத்துலேருந்து மொத்தம் முந்நூற்றி அறுபது டிகிரி. முந்நூற்றி அறுபது டிகிரியை நல்லா கேட்டுக்குங்க, முந்நூற்றி அறுபது டிகிரி இது. இதை முப்பதால் வகுத்தோம் அப்படின்னா என்ன கிடைக்குன்னு பார்த்துக்குங்க. அப்போ முந்நூற்றி அறுபது வருதா? பன்னெண்டு டிகிரி. அப்போ ஒரு பிரதமையிலேருந்து அடுத்து திதி துருதியை, துதியை அப்படின்னா இங்கே பன்னெண்டு டிகிரி கடந்துருச்சுன்னு அர்த்தம். இப்படி பன்னெண்டு பன்னெண்டா நீங்கள் போட்டிங்கன்னா முப்பத்தி முந்நூற்றி அறுபது வரும். அதாவது இது நாள், இது வந்து டிகிரி, ஒவ்வொரு டிகிரி இது ரெண்டையும் இருக்குன்னா முந்நூற்றி அறுபது. ஒரு ரவுண்டு அடிச்சுட்டு வந்து நிற்கிறதுக்கு முந்நூற்றி அறுபது டிகிரி. இதை தேங்க பிரித்தாங்க பன்னெண்டு பன்னெண்டா. அப்போ தேய்பிறை சந்திரன் பதினஞ்சு, வளர்பிறை சந்திரன் பதினஞ்சு, ரெண்டையும் கூட்டினா முப்பது. அமாவாசைக்கும் பௌர்ணமிக்கும் இந்த திதிகள் கிடையாது. ஃபஸ்ட்டு இந்த திதினா என்ன, அதுக்கடுத்து இந்த திதி என்ன பண்ணும் அப்படின்றத அடுத்து நான் விரிவாக உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இதை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிறணும். புரியுதா? அப்போ ஓரளவுக்கு என் படம் கொஞ்சம் மோசமாக தான் இருக்கும், உலகம் வந்து உருண்டையாக இருக்குது, இது கொஞ்சம் நெளிஞ்சு போய் கிடக்கு. பரவாயில்ல, இருக்கட்டும், நீங்கள் புரிஞ்சுக்கிறதுக்காக நான் போட்டிருக்கேன். நான் டிராயிங் ஆசிரியர் கிடையாது, நீங்கள் புரிஞ்சுக்குங்க. இப்போ உங்களுக்கு தெளிவாக தெரியுதா? அப்போ இங்கே வரும்போது இது முந்நூற்றறுபது டிகிரியில் இருக்கும். அமாவாசை அன்னைக்கு பிறகுறாருன்னா முந்நூற்றறுபது டிகிரியில் இருக்காருன்னு அர்த்தம். அப்படியே ஆப்போசிட். அப்போ பாதிக்கு பாதி எவ்வளவு? நூற்றி எழுபது. இப்போ இதில் பாதிக்கு பாதி பார்த்தோன்னா நூற்றி எண்பது டிகிரி. அப்போ நூற்றி எண்பது டிகிரியில் சந்திரன் நிற்கிது, இங்கே சூரியன் நிற்குது. சூரியனுக்கு நேர நூற்றி எண்பது டிகிரியில் நின்றால் பௌர்ணமி அன்னைக்கு பிறந்திருக்காரு ஒருத்தர். அடுத்து வந்து வளர்பிறை அப்படியே வரும். ஓகேவா? அதுதான் இது. சரி, இப்போ இந்த கிரகம் என்ன செய்யும் அப்படின்றத பார்ப்போம். ஒவ்வொரு ராசிக்கும் இந்த திதி சூனிய ராசிகள் இரண்டு உண்டு. ஒரே ஒரு கிரகத்துக்கு மட்டும் சதுர்த்தசி அப்படின்ற கிரகத்துக்கு மட்டும் நாலு ராசிகள் வரும். ஓகேவா? இப்போ உதாரணத்துக்கு பாருங்கள், அந்த பட்டியலை உங்களுக்கு சொல்கிறேன், அதை கூட பாருங்கள். இப்போ அதுக்கடுத்து விளக்கத்தை சொல்கிறேன். இந்த திதிகள் முப்பது திதிகள். திதிகள்னா தூரம். நான் அப்போதே சொன்னேன் பார்த்தீங்களா, டிஸ்டன்ஸ். முப்பது திதிகள். இதில் வளர்பிறை திதிகள் பதினைந்து, தேய்பிறை திதிகள் பதினைந்து, ஆக மொத்தம் முப்பது. முதல் நாளை பிரதிமை திதி, ரெண்டாவது நாளை துதியை திதி, மூன்றாவது நாளை திருதியை திதி, த்ரீ அப்படின்னாலே பாருங்க. அடுத்து நான்காவது நாளை சதுர்த்திசி, அஞ்சாவது நாளை பஞ்சமி, ஆறாவது நாளை சஷ்டி, ஏழாவது நாளை சப்தமி, எட்டாவது நாளை அஷ்டமி, ஒன்பதாவது நாளை நவமி. நவ நவாம்சம் அப்படின்றோம். அப்போ என்ன அர்த்தம்? நவா அப்படின்னால ஒம்போதுன்னு அர்த்தம். அப்போ ஒரு ராசியை ஒன்பது கூறுகளாக போட்டு அந்த கிரகம் எங்கே தான் இருக்குது அப்படின்றத கண்டுபிடிக்கிறத நவா நவாம்சம். ராசி கட்டத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நவாம்சம். அடுத்து பத்தாவது தசாமி தசமி, பதினொன்று ஏகாதசி, அடுத்து பன்னெண்டு துவாதசி, பதினாலு திரையோதசி, பதினாலு சதுர்த்திசி. இந்த பாருங்க. அடுத்து பௌர்ணமி. ஓகேவா? அதுக்கடுத்து பௌர்ணமிக்கு அடுத்து மறுபடியும் இந்த பதினஞ்சு திதிகள் வந்துடும். ஃபஸ்ட்டு அதை தெரிஞ்சுக்கிறணும். ஓகேவா? இதே திதிகள் நீங்கள் வந்து எழுதிக்கிங்க. ஒருத்தர் ஒருத்தர் நவமி திதியில் பிறந்திருக்கார் அப்படின்னா ஒம்போதாவது நாளாக பிறந்திருக்கார், வேறு ஒன்றும் இல்லை. அப்போ சூரியன் வந்து பன்னெண்டு இன்ட்டு ஒம்பது பெருக்குனீங்கன்னா எத்தனை டிகிரி விலை இருக்கின்றதை நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அதுக்கடுத்து பாருங்க, திதிகள், திதிசூனிய ராசிகள், அந்த திதிசூனிய ராசி அதிபதிகள். பிரதிமை அப்படின்னா துலாம் மகரம். இந்த பிரதிமை திதிக்கு துலாமும் மகரமும் திதிசூனிய ராசிகள். இப்போ துலாத்துக்கு உங்களுக்கு தெரியும் யார் அதிபதினு, சுக்கிரன். மகரத்துக்கு யார் அதிபதினு தெரியும், சனி. இதை அப்படியே நீங்கள் பார்த்து எழுதிக்கிங்க. ஏன்னா இதை பூரா சொல்லணும்னா ஒரு சினிமா படம் பார்க்குற மாதிரி மூணு மணி நேரம் ஆகி போயிடும். அதனால இப்போ ஒரே ஒரு இதை மட்டும் நம்ம எடுத்து பார்க்க போகிறோம். பிரதிமை திதி, ஃபஸ்ட்டு திதியை மட்டும் நம்ம எடுத்துக்கிடுவோம். சுக்கிரனும் சனியும். ஓகேவா? இப்போ ஏதாவது ஒரு லக்கணத்தை எடுத்துக்கிடுவோம். சரி, இதை லக்கணம் எடுத்துக்கிடுவோம். ரிஷபம். ஓகேவா? ஒன்று ரெண்டு மூணு நாலு. சரி, இப்போ பார்த்தீங்கன்னா இவருக்கு இவர் வந்து மேச லக்கணத்தில் பிறந்தவருக்கு பிரதமை திதியில் பிறக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. இவருக்கு துலாம், துலாம் எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. சுக்கிரன். மகரம் எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. இங்கே சனி. இந்த ரெண்டு கிரகமும் ஆட்சி பெற்று இருந்தாலும் உச்சம் பெற்று இருந்தாலும் இந்த ரெண்டு கிரகமும் இருட்டு, அது நன்மையே செய்ய போவதில்லை. அப்போ இவருக்கு ஒன்று அஞ்சு ஆறாம் அதிபதி, ஆறாம் அதிபதி சுபராக வந்து அவர் திதி சூனிய ராசியிலே மாட்டிக்கொண்டார். ஏழு எட்டு ஒம்பது பாருங்க, பாக்கியாதிபதி சனி ஆட்சியாக வந்து அவர் திதி சூனிய ராசியில் மாட்டிக்கொண்டார் அப்படின்னா அவருக்கு சனி திசையில் பாக்கியம் கிடைக்குமா? கிடைக்காது. இது என்னன்னா கைக்கு கிடைச்சது வாய்க்கு கிடைக்கல அப்படின்ற மாதிரி ஆயிரும். அப்போ இந்த பிரதிமை திதியில் பிறந்த இவருக்கு சுக்கிரனும் சனியும் திதி சூன்யமாக வருவதால் இந்த இரண்டு கிரகங்களும் தன்னுடைய செயல்பாட்டை செய்யாது. இது வேஸ்ட் அப்படின்னு அர்த்தம். ஆட்சி பெற்று இருந்தாலும் கிரகம் செய்யாது. ஆனால் இதற்கு விதிவிலக்கு இருக்கிறது. என்ன விதிவிலக்கு? ஒரு கிரகம் வக்கரமானால், நல்லா கேட்டுக்குங்க, இப்போ சுக்கிரன் இருக்கு, சுக்கிரன் வக்கரமாக இருக்கு அப்படின்னா இது நல்ல பலனை தரும். அடுத்து அஸ்தமனமாயிருக்கு, இது நல்ல பலனை தரும். சார பரிவர்த்தனை வாங்கியிருக்கு, சுக்கிரனோ சூரியனோ சுக்கிரனோ ராகுவோ ஏதோ ஒன்று சார பரிவர்த்தனை பெற்றிருந்தாலும் நல்ல பலனை தரும். அடுத்து அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வக்கரமானாலும் பரிவர்த்தனை ஆனாலும், இவ்வளோ விஷயத்தை நம்ம ஜாதகத்தில் பார்க்கணும். திதி சூனியம் அப்படின்னு சொல்லக்கூடாது. பரிவர்த்தனை ஆனாலும் இது அடியாயிரும். அப்போ இது நல்ல பலனை தரும். இந்த திதி சூனியம் ஆனது நல்ல பலனை தரும். இது ஆகலை, வக்கரமாகலை, அஸ்தமனமாகலை, சார பரிவர்த்தனை ஆகலை, பரிவர்த்தனை ஆகலை. அதுக்கடுத்து வர்க்கோத்தமம். வர்க்கோத்தமம்னா உங்களுக்கு தெரியும், ராசி கட்டத்துலேயும் நவாம்ச கட்டத்துலேயும் ஒரே இடத்தில் ஒரு கிரகம் இருந்தால், இப்போ ராசி கட்டம் நவாம்ச கட்டத்துலேயும் சுக்கிரன் எங்கே இருக்குது அப்படின்னா இது திதி சூனிய ராசியிலிருந்து விடுதலை அடைஞ்சிருச்சு. அப்போ இது நல்ல பலனை தரும். சார் எனக்கு வந்து நீங்கள் சொன்ன மாதிரி இது வர்க்கமாகலை, அஸ்தமனமாகலை, சார பரிவர்த்தனை ஆகலை, பரிவர்த்தனை ஆகலை, வர்க்கோத்தமாகலை அப்படின்னா இந்த திசை வரும்போது அவருக்கு சூனியம் பிடித்ததை போல சூனியம் பிடித்ததை போல அவர் வாழ்க்கை மாறிவிடும். அவ்வளோதான் மேட்ரு. அப்போ கெட்டவன் கிட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம்ன்ற மாதிரி இவன் வர்க்கமா அஸ்தமனமாவது, சார பரிவர்த்தனை வாங்குவது, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று இருந்தால் அவன் நல்ல பலனை தருவார்கள். இல்லை என்றால் திதி சூனிய ராசியில் மாட்டிய கிரகங்கள் நம்மளை வாட்டி வதக்கி எடுக்கும், சூனியம் பிடித்ததைப் போல வாழ்க்கை இருக்கும் என்பதைத்தான் நம் முன்னோர்கள் ஜோதிட சித்தர்கள் சித்தரித்து உள்ளார்கள் என்பதை இந்த ஜோதிட நுணுக்கத்தை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். நுணுக்கம்தான் ஜோதிடம்.
நுணுக்கம் தெரியவில்லை என்றால் ஜோதிடத்தில் அனைத்தும் தவறாகிவிடும். ஆகவே இவ்வளோ நுணுக்கத்தை வந்து இன்னும் இதில் நிறையா இருக்குது, நம்ம அதிக நேரம் அதை கொண்டு போக முடியலை. அதனால் நுணுக்கம் என்பது ரொம்ப முக்கியம். நம்ம ஜோதிட வகுப்பு ஆரம்பித்து ஆன்லைனில் நடத்திக்கிட்டு இருக்கோம். அதனால் அடிப்படை, உயர்நிலை, முதுகலை, அது போக இன்னொரு சிறப்பு வகுப்பு ஒன்று ஆரம்பிக்க போகிறோம். என்னன்னு கேட்டால் நூறு கேள்வியும் பதில்களும். இது தெரிஞ்சாலே ஒருத்தர் வந்து அடுத்த வாரமே ஜோசியம் பார்க்க ஆரம்பிச்சிடலாம், வேறு எதுவுமே தேவையில்லை. நூறு கேள்வி. அதாவது நம்மக்கிட்ட ஜோசியம் பார்க்க வர்றவங்க, ஐயா எனக்கு எப்போ காசு கிடைக்கும், எனக்கு எப்போ வேலை கிடைக்கும், எங்க எனக்கு எப்போ குழந்தை பிறக்கும், இந்த மாதிரி ஒரு நூறு கேள்வி. அந்த நூறு கேள்விக்கு மேலே ஒருத்தன் கேட்க வாய்ப்பே இல்லை. அதையே வச்சா ஒருத்தர்கிட்ட இருபது கேள்விக்கு மேலே கேட்க முடியாது. ஆனால் நூறு கேள்விக்கு பதிலை எப்படி சொல்வது, எப்போது மரணம் வரும், அதை எப்படி பார்க்குறது, என் பிள்ளைக்கு டாக்டர் சீட்டு கிடைக்குமா, அதை எப்படி பார்க்குறது, இந்த மாதிரி கேள்வியை நானே தயார் செய்து இதுக்கு உரியதை மட்டும் நடத்தலாம் என்று இருக்கிறேன். அந்த வகுப்பு ஆரம்பித்து போய்கிட்டு இருக்கு. விருப்பமானவங்க சேர்ந்து அதில் சேர்ந்து பயனடைங்க. நீங்கள் விருப்பமாக இருந்துச்சுன்னீங்கன்னா இந்த எண்ணுக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு நீங்கள் மற்ற டீட்டெயில்ஸை கேட்டுக்குங்க. ஓகேவா? தானம் செய்யுங்கள், தர்மம் செய்யுங்கள், நல்லது நினையுங்கள், நல்லது செய்யுங்கள். நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாயா.